தாடி அது நம்ம எல்லாரும் ப பரவலாக பேசுகிற விஷயம் என்ன சோட்டா சொல்லிட்டு போகிறேன் என்ன தாடியை பொறுத்த வரைக்கும் என்ன தாடியை வளரவிடுங்கள் மீசையை கத்தரியுங்கள் நீங்கள் என்ன அதாவது இந்த யூதர்களுக்கு என்ன செய்யுங்க மஜூசிகளுக்கு என்ன செய்யுங்க மாறு செய்யுங்கள் மஜூசிகளுக்கு மாறு செய்யுங்கள்ன்ற சுறுசலாளும் சொல்கிறாங்க அப்போ இந்த தாடியை விடுங்கள் என்ற ரசுசலாளன் சொல்கிறாங்க அப்போ மீசே கத்தறிங்கள்ன்ட்டாங்க அப்போ மீசையை கத்தறிங்களா தாடியை கத்தரிக்காதீர்கள்னா அர்த்தம் மீசே கத்தரியுங்கள் இல்லைனா ரசூலாக என்ன சொல்லியிருக்கிறோம் அதாவது மீசையும் கத்தரியுங்கள் தாடியையும் கத்தரியுங்கள் அப்படின்னு சொல்லிருக்கணும் இல்லைன்னா தாடியை வளர விடுங்கள் மீசையை கத்தரியுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறதுல தாடியை கத்தரியுங்கள் அடங்கும் மட்டும் சொன்னால் வளர விடுங்களுக்கு அர்த்தம் என்ன செஞ்சிடும் அப்போ இல்லாமல் போயிடும் இப்போ மீசையை கத் இல்லைன்னா ரசோலா எப்படி சொல்லிக்கலாம் மீசையை வளர விடுங்கள் தாடியை வளர விடுங்கள் சோட் பண்ண தானே போகிறேன் டே என்ன சொல்லிக்கலாம்டா இப்போ தாடியை வளர விடுங்கன்றாலும் ஷோர்ட் தான் அர்த்தமாக இருந்தால் ரசோலா எப்படி சொல்லலாம் மீசையும் நீங்கள் வளர விடுங்கள் தாடியை வளர விடுங்கள் நம்ம ரெண்டே மனசை போகிறோம் சோட் பண்ண தான் போகிறோம் அப்படின்னு அர்த்தமாக பேத்திடும் தாடியே வளர வளரவிடுங்கள் தானது அது என்ன முழுமையாக தாடிய வளரவிடுங்கிற அர்த்தம் அதில் கருத்து பாடு வந்தது ஒரே ஒரு இடத்துல தான் ஒரு குடிக்கு மேலாக வளர்க்கணுமா வெட்டணுமானு நபித்தோழருக்கு மத்தியில் அபுஹு ரோத் இல்லாம இபின் உமர் ரோதி இல்லாமனு இன்னும் சில தாபீன்கள்லாம் ஒரு புடி பிடிச்சிக்கிறாங்க வெட்டிக்கிறாங்க ஹம்பல் அல்ல எஃபா கபின் இபுனு உமர் எப்படி வளர்த்து அல்லாவு இப் அதாவது உமர் அதாவது இபுனு உமர் எப்படி வளர்த்தாரோ அதுதான் ரசூலானோடைய வளர்த்தல் முறை என்று யார் அகமதுபின் ஹம்பல் சொன்னதாக வருது அல்பானி வந்து வந்து ஒரு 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 மேலே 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 வளர்த்தா விதா விளங்கிட்டா வளர்த்தால் இதாஃபியா அப்படின்னு சொல்லி சொல்கிறதா பார்க்குறோம் மற்ற மற்ற அறிஞர்கள் வந்தாலும் கூடாது அப்படின்ற அளவுக்கு இந்த கருத்து இருந்தாலும் கருத்து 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 நல்ல அறிஞர்களுக்கு மத்தியில் எப்படி ஒரு தாண்டி தான் என்ன இருந்து அதுலேயும் வெட்டுறதா எனது வளர்க்குறதா என்ற அதில் இருக்குது எனவே மனப்பின் அலங்காரத்தில் யாரெல்லாம் வந்து இந்த தாடியை ஷோர்ட் பண்ணுறதா நல்லதுன்னு நினைக்கிறாங்களோ அல்லது தாடியை வலிக்கிறதா நல்லன்னு நினைக்கிறாங்களோ அல்லது அவன் மிச்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கண்டா யார் வரக்கூடிய அந்த மனப்பெண்ணு அவன் மிச்சமே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கண்டா என்ன இந்த தாடியெல்லாம் எல்லாம் பண்ண சொல்லி வலிக்க சொல்லி என்ன இதுக்கு கட்டுப்படுறதில்ல நீ முதலாவது பலகீனப்படுறாய் முதல் இஷ்டப்பே என்ன தோல்வி அடைகிறாய் அப்படின்ற அர்த்தம் அதை விரும்பக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கவேன் தாடியை வளர விடுங்கள் என்றது வசூல் சரல்லாவுடைய சில சில பேர் அந்த பெண்ணுக்கு தாடி இல்லாமல் இருக்கிறதா விருப்பம் என்றிருந்தாலும் இருந்தாலும் அவங்களோட அந்த விருப்பத்தை அவங்க என்ன செய்யணும் அல்லாவும் ரசூலும் இப்படி சொல்லியிருக்கிறாங்க ரசூல் சல்லாம் இப்படி சொல்லியிருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் வளர்க்குறதா என்ன செய்யணும் நீங்கள் செய்யணும் என்ன விருப்பத்தில் இதில் என்ன செய்யக்கூடாது பார்க்கக்கூடாது அப்படின்னு அப்போ ஹராமான ஒரு விஷயத்தை மனைவியோட திருப்திக்காக ஒருத்தர் உருவாராக இருந்தால் ஹலாலான விஷயத்தை எப்படி மனைவிட திருப்திக்காக அவர் செய்வார் இது வந்து அங்கே நடக்க போகிற காரியம் இல்லை அல்லாஹு என்ன சொல்கிறாள் மனைவிமார்களுடைய திருப்தியை நாடி அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஹலாலை நீங்கள் எப்படி ஹராமாக்குறீங்கன்னு கேட்குறான் மனைவியோட திருப்திக்காக ஹலாலை எப்படி ஹராமாக்குறீங்க இங்கே ஹராத்தே செய்கிறான் இங்கே மனைவியுடைய திருப்திக்காக என்ன செய்கிறான் ஹராமெயிறான் அல்லா சொல்றான் நீங்கள் ஹலால ஏன் ஒரு ஹலால விட்டால் கூட பிழை இல்லை ஹலால விட்டா பிழை இல்லை அந்த ஹலால மனைவிமாருடைய திருப்திக்காக ஏன் விடுறீங்க உங்களுக்கு விருப்பம் இருக்குது ஏன் திருப்திக்காக விடுறீங்கன்னு அல்லா கண்டிக்கிறான் அப்போ ஹராம செய்கிறது எவ்வளோ பிள்ளை இந்த திருமண இந்த நிகழ்வுகளில் இந்த தாடியை அதாவது வலித்து விடல் அல்லது தாடியை ஷோர்ட் பண்ணுறன்றது ஒரு தடவை தானே ஒரு நாள் தானே ஒரு ஃபங்க்ஷனுக்கு தானே என்று தாடி வளர்க்குறவங்களும் என்ன செய்கிறான் யோசிக்கிறாங்க ஷோர்ட் பண்ணக்கூடாது என்று சொல்கிறவங்களும் என்ன செய்கிறான் அதை யோசிக்கிறத நம்ம பார்க்குறோம் இது தவறான ஒரு நடைமுறை எங்களுக்கு இஸ்லாம் சொல்வதில் தான் அழகு இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கொள்ளணும் இப்படி செய்வதனால அவங்க மார்க்க முரணான ஒரு செயலை என்ன செய்கிறாங்க அவர்கள் செய்கிறார்கள் வஜூசிகளுக்கு ஒப்பான ஒரு வேலை என்ன செய்கிறாங்க அவங்க செய்கிறாங்க தங்களை திருமணத்தை பறக்கத்தில் இல்லாத ஒரு நிலைமை காக்கிகிழ்கிறாங்க இரண்டாவது அது கணவன் மனைவி அந்த ரிஜால் கவ்வாமுன் அலன் நிசா பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள் என்ற முதல் தகுதி அவர் என்ன செய்கிறார் அந்த இடத்துல இழந்துடுறாரு அந்த இடத்துல ஏன்னா அவங்க சொல்கிறதுல மார்க்கத்துக்கு முரணுன்னு கேட்குறாரு அவர் மார்க்கத்துக்கு முரண மார்க்கத்துக்கு இல்லாத ஒன்று நம்ம கொஞ்சம் இசைவடைஞ்சி போகிறது வேறு விஷயம் மார்க்கத்துக்கு முரணான ஒன்றை அவளுக்கு ஏற்றது போல நான் என்னை அலங்குபடுத்தி கொள்ள வேண்டும் என்பது நாளை அவள் அவள் வந்து அவளுக்கு ஏற்றது போல தன்னை அலங்கபடுத்திக்கொள்கிற குரான் சொன்னாவுக்கும் முரணான எங்களுக்கும் என்ன செய்யலாம் போகலாம் என்ற நம்ம புரிந்து கொள்ளணும் இப்படி சொல்கிறவர் எப்படி பெண்களில் நடக்கக்கூடிய முடி ரீதியான அந்த பிள்ளைகளை எப்படி தடுப்பார் தடுக்க மாட்டார் ஏண்டா இதையே செய்கிறவர் நீங்கள் அதை செய்யாதீங்க இங்கே இதை செய்யாது என்ன செய்ய இல்லை தடுக்க போவதில்லை என்பதை நம்ம பார்க்குறோம்